உருந்தும் ஒரு ஜென் கவிதை என்ற தலைப்பில் உள்ள கவிதை மற்றும் அதற்கான விளக்கம் ஜென் கதைகளின் முக்கிய கருத்தான ஞானம் பெறுதல் குறித்த ஆழமான புரிதலை வழங்குகின்றன. கவிதையின் பொருள் மற்றும் ஜென் தத்துவ இணைப்பு. ஜென் கவிதை இவ்வாறாக கூறுகிறது: தென்னை ஓலையின் நிழல் மாடிப்படிக்கட்டுகளை பெருகி பெருகி குறைகிறது. குப்பைகள் போகவே இல்லை. இந்த கவிதை நமது நினைவுகளின் தன்மையை பற்றிய பேசுகிறது. தென்னை ஓலையின் நிழல் படிகளில் விரிந்து சுருங்குவது போல நமது எண்ணங்களும் உணர்வுகளும் நிலையற்றவை. அவை இயல்பாக தோன்றி மறைகின்றன என்பதை இது உணர்த்துகிறது. ஆனால் குப்பைகள் போகவே இல்லை அப்படின்ற வரி நாம் பற்றி கொள்ளும் எண்ணங்கள் அல்லது சிக்கல்கள் நீங்காமல் இருப்பதை சுட்டுகிறது. ஜென் தத்துவத்தின் அணுகுமுறை என்னவென்றால், நமது சிந்தனைகளையும் உணர்வுகளையும் முக்கியத்துவம் இல்லாத ஒன்றாக கருதி அவை போக்கில் விட்டுவிட வேண்டும் என்பதே. இவை மோசமான விளைவுகளை கொண்டு வந்துடுமோ என்ற அச்சம் நமக்கு ஏற்படுவது இயல்பு. இருப்பினும் உண்மையில் நமக்கு ஏற்படும் மனோ உணர்வுகள் அனைத்தும் தென்னை ஓலையின் நிழலை போன்றவை, குப்பையை திரட்டும் பலன் இல்லாதவை என்று ஆதாரம் விளக்குகிறது. அதாவது நமது எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளுக்கு நாம் அவற்றை பற்றி கொள்ளும் அல்லது நமது கைகளில் எடுத்துக்கொள்ளும் மூலமே சக்தி கிடைக்கிறது. நாமாக விரும்பி செய்யும் இந்த செயல், அதை பிழையாக எடுத்துக்கொள்ளுதல் தான் சிக்கலின் ஆரம்பம். ஞானம் பெறுதல் என்ற பெரிய சூழலில் இதன் முக்கியத்துவம். இந்த கவிதையின் மையக்கருத்து ஞானம் பெறுதல் என்ற பரந்த ஜென் தத்துவத்துடன் ஆழமாக பிணைந்துள்ளது. ஞானம் என்பது அடைய வேண்டிய ஒன்றல்ல. பல ஜென் கதைகள் மற்றும் விளக்கங்கள் சுட்டுவது போல, ஞானம் அல்லது புத்த நிலை, ஜென் நிலை என்பது நாம் தேடி அடைய வேண்டிய ஒன்று அல்ல. அது எப்போதும் நமக்குள்ளேயே இருக்கும் ஒரு நிலையாகும். தேடுதலின் விடுவிப்பு. ஞானத்தை தேடும் அல்லது அடைய முயற்சிக்கும் எந்தச் செயலும் உண்மையிலே அதை பெறுவதை தடுக்கிறது. உதாரணமாக, ஒரு சீடன் ஞானத்தை தேடி அலைந்து இறுதியில் தனது பிச்சை பாத்திரத்தையும் கூட உடைத்து போடும்போது ஞானம் அடைந்ததாக கூறப்படுகிறது. இது அனைத்து முயற்சிகளையும் பற்றுதல்களையும் கைவிடுவதன் மூலம் ஞானம் தானாக வெளிப்படும் என்பதை காட்டுகிறது. புத்தர் கூட தனது கடும் தவ முயற்சிகளை கைவிட்ட போதுதான் மெய்ஞானம் பெற்றார். எதுவும் செய்யாமல் எல்லா முயற்சிகளையும் கைவிட்டு தோற்றுப்போய் துவண்டு கிடக்கும் நிலையில ஞானம் சாத்தியமாகிறது. பங்களிப்பு இல்லாத நிலை. கவிதையின் விளக்கம் எல்லா நிகழ்வுகளும் நமது பங்களிப்பு இல்லாமல் ஒருகை ஓசையாக நிகழும் பட்சத்தில் அதுதான் ஜென் நிகழ்வு என்று சுட்டுகிறது.
நமது எண்ணங்கள், உணர்வுகள் மற்றும் நிகழ்வுகள் அவற்றின் போக்கில் இயங்க அனுமதிக்கப்படும்போது, அதாவது நாம் அவற்றுடன் தலையிடாமல் இருக்கும்போது, அதுவே உண்மையான ஜென் அனுபவம். நாம் அவற்றை பிழையாக எடுத்து அவற்றின் மீது நமது பொறுப்பை ஏற்கும்போதே பிரச்சனைகள் எழுகின்றன. எண்ணங்களின் நிலையற்ற தன்மை, நமது கோபம், பேராசை போன்ற உணர்வுகள் கூட நாம் அவற்றுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சரியானதா, மோசமானதா அப்படின்றது தீர்ப்பு வழங்கும்போதுதான் பலம் பெறுகின்றன. நாம் தலையிடாமல் இருந்தால் அவை தானாகவே தோன்றி மறைகின்றன. எல்லாமே மறைந்ததுதானாக வேண்டும் என்ற போதனை கவிதையின் குப்பைகள் போகவே இல்லை என்ற வரிக்கு ஒரு தீர்வை அளிக்கிறது. அதாவது நாம் பற்றி கொண்டால் அவை போகாத குப்பையாகத் தோன்றும், ஆனால் அவை இயல்பிலேயே நிலையற்றவை. தற்பெருமை மற்றும் தலையீட்டை கைவிடுதல். ஒரு ஜென் துறவி தனது குரு இறந்தபோது அழுதது பற்றி கேட்கப்பட்டபோது, நான் எங்கே அழுதேன், அதுவாகல்லவா நடந்தது என்று கூறுகிறார். இது நிகழ்வுகளை அவற்றின் போக்கில் ஏற்றுக்கொள்வதன் மூலம் தனிப்பட்ட தலையீடு அல்லது செய்வினை இல்லாமல் இருக்கும் நிலையை குறிக்கிறது. ஆகவே 29 ஒரு ஜென் கவிதையின் மூலம் ஜென் தத்துவம் நமது எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளின் நிலையற்ற, சாரமற்ற தன்மையை விளக்குகிறது. நாம் அவற்றை திரட்டி பற்றிக்கொள்ளும் வரைதான் அவை நம்மை ஆளுகின்றன. உண்மையான ஞானம் என்பது இந்த தலையீடு மற்றும் தேடுதலை கைவிட்டு எல்லா நிகழ்வுகளும் எண்ணங்களும் உணர்வுகளும் இயல்பாக தோன்றி மறையும் ஒரு ஒற்றை ஓசையாக கருதி அவற்றை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் நிலையிலேயே உள்ளது. நாம் எப்போதும் ஞான நிலையில், புத்த நிலையில இருக்கிறோம் என்பதை உணர்வதே ஜென் கதைகளின் மையக் கருத்தாகும்.